செய்திகள் வாசிப்பது கீதா. உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு குரோம்பேட்டை மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் பல்லாவரம் ஏரியில் மலர் தூவி சிறப்பு ஆராதனை பூஜை நடைபெற்றது. இதில் சங்கத் தலைவர் சேவா ரத்னா, டாக்டர் வி.சந்தானம் அவர்கள் தலைமையில் மலர் தூவி பூஜைகள் நடைபெற்றது. மேலும் போலீஸ் கிருஷ்ணமூர்த்தி, மூத்த குடிமக்கள் சங்க தலைவர் மீனாட்சி சுந்தரம், சமூக ஆர்வலர் கோவிந்தராஜன், வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள் நலசங்க நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு தண்ணீர் சிக்கனத்தை பற்றியும் ஏரிகளை பாதுகாக்கவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
மங்களம் பவதி லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அசதோமா சத்கமய
இந்த ஏரி பேக்ரவுண்டே எடுத்துக்க
அமிர்தம் கமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.
உயர்நலம் உடையவன் எவனவன் உயர்வன உயர்நலம் உடையவன்.
சார் அப்படியே வாங்க.
அப்படியே இல்லை, அப்படியே போஸ்டர் எடுத்துக்கோங்க. ஆளுக்கு ஒன்று.
நேரம் நேரம்
இல்லை, இது சாட்சி நிற்குது. இது நேரம்
நேரம் நேரம் நேரம் நேரம்.
கீழே சாட்சி.
இப்படி வளைச்சிங்கன்னா நேரம்.
நண்பர்களே,
நீரின்றி அமையாது.
நண்பர்களே, இந்த உலக தமிழ் தண்ணீர் தினம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுலேருந்து தொடங்குறோம். யுனெஸ்கோ, யுனைடெட் நேஷன்ஸ் அவங்களுடைய ஆணைப்படி உலகம் மொத்தம் தண்ணீர் தினத்தை கொண்டாடி வருகிறோம். நாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரோம். இந்த பல்லாவரம் ஏரியில நாம் பூஜை பண்ணுறது உண்டு. அதில் வந்து தண்ணி தேங்கும் போது அதில் பூ மாதிரி பொழிவோம். அந்த மாதிரி செஞ்ச விதத்தில் இந்த இது வந்து ஏறக்குறைய ஒரு ஒரு ஆண்டுக்கு பிறகு இந்த பல்லாவரம் ஏரியை மேம்படுத்துவதற்காக கோஷத்தை வைத்து அதை வந்து சீர் பண்ண வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் முன்வைத்து இந்த பூஜையை, சிறப்பு பூஜையை நம்மளுடைய போலீஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தலைமையிலும் மீனாட்சி சுந்தரம் அவர்களுடைய முன்னிலையிலும் இதை நடத்துகிறோம் என்று தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது எங்களுடைய வேண்டுகோளை அரசுக்கினுடைய காதுக்கு எட்டும்படியான அளவு கோஷங்களை நாங்கள் எழுப்ப இருக்கிறோம்.